வரீங்க?
நாங்கள் வரப்பழத்தில்.
வரப்பழத்தில் இருந்தீங்களா? உங்கள் பேர்?
என் பேர் மேனகா.
மேனகாவா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 12த்துங்க.
12th படிச்சுட்டியா கூலி வேலைக்கு வரீங்க? ஆ? சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சுங்க.
ஆ, எவ்வளோ குழந்தைங்க?
ரெண்டு குழந்தைங்க.
ரெண்டு குழந்தைங்களா? என்ன படிக்கிறாங்க?
அவங்க என்ன ஸ்கூல் போகலிங்க.
ஸ்கூலுக்கு போகல. சரி சரி. வேலைக்கு வரீங்க?
நாங்கள் வரப்பழத்துலேருந்து வேலைக்கு.
வரப்பழத்தில். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 9th வரைக்கும் படிச்சிருக்கேன்.
சரி சரிங்க. இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ குப்பை வைக்கிறோங்க.
குப்பைங்களா? சரி சரி. ஒரு வாழைக்கு ஒரு கூடைங்களா?
ஆமாங்க, ஒரு வாழைக்கு.
சரி சரி. வரப்பழத்துலேருந்து இங்கே நடந்தே வந்தீங்களா? சரி. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? என்னங்க? சரி.
கூலி 350 ரூபாங்க. நாங்கள் டெய்லரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோங்க. காலையில் 7 மணிக்கு போனால் சாயங்காலம் 3 மணிக்கு வந்துடுவோங்க. அவ்வளோதாங்க.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க இந்த வேலையை? எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
இந்த வருஷம் இந்த வேலை வந்து ஒரு 10 20 வருஷமாக 30 வருஷமாக செஞ்சுட்டு
ஆ, பூரா கூலி வேலைக்கு போய் தான் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஆ, உங்களுக்கு கூலி?
கூலி 800ரூவா. முன்ன வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இது வண்டியில் வந்து 600 500 இருந்ததுங்க.
சரி.
இப்போ கொஞ்சம் கூலி ஏறிடுச்சுங்க, 800ரூவா.
800ரூவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. காலையில் 7 மணிக்கு வந்துடுவீங்களா?
ஆமாங்க.
அப்புறம் சாயங்காலம் எத்தனை மணிக்கு?
3 மணிக்கு.
3 மணிக்கு போயிடுவீங்களா? 800ரூவா கூலி வாங்குறீங்களா? ஆஹா. வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி கூலி வேலைக்கு தான் போகிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
அண்ணா.